அனைவருக்கும் வணக்கம். இந்த பொண்ணு பெயர் சரண்யா. பிறந்த தேதி 8/9/1998ஆம் ஆண்டு. கல்வி தகுதி MSc BEd. ராசி மீன ராசி, லக்னம் கடகம், நட்சத்திரம் உத்திரட்டாதி 2ஆம் பாதம். இவங்களுடைய கோத்திரம் மிருக மகரிஷி கோத்திரம். வாணிய செட்டியார் வகுப்பை சார்ந்தவர். இவங்களுக்கு பொருந்தக்கூடிய நட்சத்திரங்கள் புனர்பூசம், உத்திரம், அஸ்தம், கேட்டை, உத்திராடம், ரேவதி, திருவோணம், கார்த்திகை, ரோஹிணி, திருவாதிரை, சுவாதி, அவிட்டம், பூரட்டாதி, உத்திரட்டாதி. இவங்களுக்கு நல்ல குணமுள்ள படித்த பணியில் உள்ள மணமகன் எதிர்பார்க்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.